நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவிகளுக்கு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட சில ஆசிரியர்கள் பாலியல் ரீதியான தொந்தரவுகள் அளித்து வருவதாகவும் பாலியல் வன்முறை நடந்ததாகவும் பெற்றோர்கள் புகார் அளித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியரின் காரை வழிமறித்து பெற்றோர்கள் இதுகுறித்து புகார் அளித்ததை தொடர்ந்து அதிகாரிகள் பள்ளிக்கு வந்து நேரடியாக விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது பெற்றோர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாததால் வெளியே இருந்த காவல்துறையினருக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பரபரப்பாக பேசப்பட்டு அடுத்த இரு நாட்களில் கடந்து சென்றுவிடக்கூடிய நிகழ்வுகளாகவே பாலியல் கொடுமைகள் இருப்பது தமிழகத்தின் நிலையை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. மேலும் பல கொடுமைகள் இங்கு ஊடகங்களால் விவாதிக்கப்படுவதில்லை என்பதே திராவிட ஊடகங்களின் விசுவாசத்தை வெளிக்காட்டுகின்றன. தனது எல்லைக்குள் வந்த ஒரு சாதாரண பேச்சாளரை அடுத்த நாளே கைது செய்து மாற்றுத்திறனாளி ஆசிரியருக்கு பொன்னாடை அணிவித்து அடுத்தடுத்த சினிமா காட்சிகளை அரங்கேற்றிய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தனது எல்லையில் இருக்கும் இந்த பள்ளிக்கு எட்டி கூட பார்க்க மாட்டார். அக்கா கனிமொழிக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாமல் போய்விடும். நமது முதல்வரின் கதையோ ஒன்றுமே சொல்ல வேண்டாத கதைதான் என்பது தமிழகத்தின் கேடுகெட்ட ஆட்சி நிலைமை. இந்த நிலையில் நெல்லை பகுதியில் இளைஞர் ஒருவர் அணிந்திருந்த பூணூலை மர்ம நபர்கள் அறுத்துச் சென்றதாக கூறப்படும் விவகாரத்தில் உண்மை இல்லை என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் தியாகராஜ நகர் பகுதியில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதான அகிலேஷ் என்பவர் ஆன்மீக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக நேற்று முன்தினம் மாலை அவரது வீட்டிலிருந்து புறப்பட்டு தியாகராஜ நகர் பதினான்காவது தெற்கு தெரு அருகே சென்றபோது அடையாளம் தெரியாத நான்கு நபர்கள் பைக்கில் வந்து அவர் அணிந்திருந்த பூணூலை அறுத்துவிட்டு இதுபோல் பூணூல் அணிந்து வரக்கூடாது என்று மிரட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்திருக்கிறார். திருநெல்வேலியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாமிற்காக வருகை தந்திருந்த மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் அவர்கள் அகிலேஷின் வீட்டிற்கு நேரடியாக சென்று இது குறித்து விசாரித்ததோடு குடும்பத்தினருக்கு ஆறுதல் அளித்திருக்கிறார். இதுகுறித்து காவல்துறை முறையாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும், குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் எனவும் மத்திய இணையமைச்சர் திரு எல்.முருகன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் இது தொடர்பாக காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் அந்த சாலையில் இருக்கும் சிசிடிவி கேமரா பதிவுகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அந்த இடத்தில் சந்தேகத்திற்கு இடமாக இருசக்கர வாகனங்களில் யாரும் வந்ததாகவோ அகிலேஷ் என்பவரிடம் பூணூலை அறுத்ததாகவோ புலப்படவில்லை எனவும் காவல்துறை அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அரசு பள்ளியில் எந்த மதத்தையும் பற்றி விமர்சிக்காமல் பொதுவான ஒரு கருத்து கூறியவரை கூட்டமாக போய் கைது செய்த காவல்துறை பூணூல் அறுக்கப்பட்ட விவகாரம் குறித்து புகார் அளித்தும் உடனடியாக அது உண்மையில்லை என தெரிவிப்பது திராவிட மாடலின் பிராமண வெறுப்பு வெளிப்பாடுதான் என பலரும் கருதி வருகிறார்கள். இந்த சம்பவம் நடைபெறவே இல்லை என காவல்துறை கூறிக்கொண்டிருக்க தேசிய ஊடகங்கள் இந்த செய்தியை பற்றி விவாதித்து வருவதையும் தமிழக மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.